முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். 2024ஆம் ஆண்டிற்குரியான ஆகஸ்ட் மாத ஆங்கில மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவானது நம்ம பதிவிட்டுப்படுங்க. இப்போ அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள், இது காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் 8வது வீடாகவும் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இந்த கிரக நிலைகளை கணக்கிட்டு பார்த்தேமானால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நேயர்களே, விருச்சிக ராசி பொறுத்தவரையில் நம்ம இது பார்க்கும்போது கடந்த ஒரு ஆண்டு வரைக்கும் விருச்சிக ராசிக்கு குருவுடைய பார்வை சரியில்லாமல் இருந்துச்சுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருப்பதால் உங்கள் உடல் சார்ந்து, உடல்நிலை சார்ந்து, குடும்பம் சார்ந்து, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த மருத்துவ செலவுகள் அதிகமாக கொடுக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார்? கிரகனுடைய சஞ்சாரம், கிரக நிலையை கணக்கிட்டு பார்த்தோம்னால் இந்த மாதம் சுமாரான பலனை தர இருக்குதுங்க. மற்றும் உங்கள் செயல்பாடுகளால் விரும்பத்தக்க பலன்களை பெற போறீங்க. நீங்கள் செய்கின்ற செயல், உங்கள் எண்ணங்கள், இதை வச்சு தான் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதை கொடுக்க இருக்குதுங்க. நம்ம எதை பற்றி யோசிக்கிறோம் அதை பற்றி தான் நமக்கு அடுத்த நல்ல பலன்கள் கொடுக்கிறதாக இருக்குதுங்க. அதாவது பொருத்தமான நேரத்தை பயன்படுத்துவதற்கு முன்கூட்டியே தயாராக இருங்கள். வருமான நிலைகள் என்று வரும்பொழுதெல்லாம் நல்ல உயர்வும் ரகசிய வருமானமும் வரும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. கடந்து செல்லும் நாட்களில் உங்கள் வருமானம் உயர இருக்குதுங்க. இதனால் கவலைகள் குறைய இருக்குதுங்க. உங்கள் தொழிலை பொறுத்தவரை சூழ்நிலை சாதகமாக இருப்பதால் நீங்கள் தேவையற்ற பணிகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை எடுக்க போறீங்க. மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. நற்பெயர் உயரும். வியாபாரிகளுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதம் இந்த மாதங்க. கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தரும். மற்றும் காதல் உறவில் சில ஏற்ற தாழ்வுகள் இருந்த போதிலும் மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் காதல் உறவால் நிரப்பப்பட இருக்குதுங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக இம்மாதம் இருக்குதுங்க. உங்கள் மனைவியின் நடத்தைக்கு ஏற்ப நடந்து கொள்வது உறவை சிறந்த முறையில் கையாள உதவ இருக்குதுங்க. குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் காதல் உணர்வு நிலைத்து குடும்பத்தை அன்புடன் அர்ப்பணிப்புடனும் பாதுகாக்கும் வண்ணம் இருக்குதுங்க. உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் எது இருக்காதுங்க.
மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிறார்? இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது மாணவ செல்வங்களுக்கு கல்வி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய அன்பார்ந்த மாணவ நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சில மாணவர்களுக்கு படிப்பில் இடையூறுகள் ஏற்படும். கடின உழைப்பால் வாழ்க்கையில் விரும்பிய விரும்பிய வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. தொழில் எப்படி இருக்க போகிறது இந்த மாதம்? அன்பார்ந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தை கிரக நிலத்தை பொறுத்தவரைக்கும் பார்க்கும்பொழுது உங்கள் தொழில் எப்படி இருக்க போகுது, தொழிலுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, இதெல்லாம் பற்றி பார்க்க இருக்காங்க. தொழில் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமும் நல்ல வருமானத்தையும் ஈட்டு தரும் வண்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதாவது அடுத்து பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? இது நாள் வரைக்கும் உங்களுடைய கலைத்துறையில் நீங்கள் பெரிய ஆகவில்லையே என்று ஏங்கி வருகிற இந்த காலகட்டம் நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்தது விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்கள், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் விவசாயத்தை பொறுத்தவரையில் நல்ல மகசூல் கிடைக்கும் வண்ணமாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் குருவுடைய பார்வை ஆறாம் இடத்தின் மீது விழுவதால் இதனால் வரைக்கும் இருந்த தொழில்கள்லாம் அழகி அகண்டு இதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்ல ஒரு விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் வழிவகுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அடுத்த பொறுத்து பார்க்கும்போது பெண்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிறார்? பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சண்டவும் சச்சரவும் இருந்த காலத்தை போக்கி நல்ல மன நிம்மதியுடன் வாழ ஆரம்பிக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டங்க. உங்கள் உடலும் சரி, உங்களுடைய கணவன் மனைவியுடைய அந்த பிரச்சனை சரி, எல்லாமே ஒரு முடிவுக்கு வர காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் குடும்பத்தில் சலசலப்பும் மன நிம்மதியும் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய ராசி பலன்கள் உங்களுக்கு நல்ல அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து பொறுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வெளிநாடு சார்ந்த வேலைவாய்ப்பு பார்க்குறோம். அடுத்தது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் பார்த்து சொல்லிட்டு அடுத்தது நட்சத்திர பலன் பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த வெளிநாடு பொறுத்தவரையில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு போக வேண்டும் என்று எண்ணி ஏங்கியவர்கள் இந்த காலகட்டம் அதற்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்கள் 10ஆம் இடமான உங்களுக்கு 10 கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய பார்க்குறாங்க. அப்போ 10ஆம் இடம் என்பது சனியுடைய அதிபதிக்கு. அப்போ 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு சூரியனுடைய அதிபதி. அப்போ அரசாங்கம் சார்ந்து அரசாங்க ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்கத்தில் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லும் வாய்ப்பாக இருக்குதுங்க. வெகு நாட்களாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் 7ஆம் இடமான கலஸ்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு 7 கூடியவன், உங்கள் ராசியை தொட்டு 7 கூடியவன் சுக்கிர பகவான் உங்கள் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் இந்த காலகட்டம் எல்லா வகையிலும் ஏற்ற வாழ்வும் நல்ல இடத்தில் வரன் அமைந்து மன மகிழ்ச்சிக்குள்ளாக போறீங்க. வெகு நாட்களாக புத்திர பாக்கியத்து கிடைக்காத இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் அமைப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பார்த்துருங்க. 14ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் நல்ல எல்லா விதமான ஒரு நல்ல செய்திகளும் உங்கள் மனதிற்கு கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடையும் காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து பார்க்கும்போது விருச்சிக ராசியில் முதல் நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியவர்கள். இப்போ விருச்சிக ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது அனுஷம், கேட்டை, விசாகம். அப்போ இந்த விசாக நட்சத்திரத்தை போய் பார்க்குறோம். கேட்டை, விசாகம், அனுஷம், கேட்டை, விசாகம். ஆமாம். இப்போ இந்த விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க பார்க்குறோம் ஜாதகருக்கு கேட்டையில் பிறந்தவங்க கொட்டை கட்டி வாழக்கூடியவர்கள். இந்த அடுத்து பார்க்கும்போது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். இந்த அனுஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திர கடைசி பாதம், இதெல்லாம் பார்க்கும்போது விசாக நட்சத்திரம் பிறந்தவர்கள் இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருந்து வாழ்க்கையே புலம்பிக் கொண்டிருந்தவர்கள். இந்த காலகட்டம்லாம் மாறி நீங்கள் நினைத்த இடத்தில் வேலை பார்க்கிறவர்களுக்கும் கலைத்திறனுக்கு வேலை பார்ப்பதற்கும் தொழில் ஏற்றதாகவும் குடும்பத்தில் சலசலப்பு இல்லாமல் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காலகட்டமாக அதாவது விருச்சிகராசி முதல் நட்சத்திரம் அமைதுங்க. அடுத்த நட்சத்திரம் அனுஷம். தன்னுடைய கோபதாபங்கள்லாம் குறைத்து கொண்டு வாழ்க்கையில் இதுதான் வாழ்க்கை என்று யோசித்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் நல்ல சிறப்பாக இருக்குதுங்க. 1, 4, 7, 10 கேந்திராதிபதி, கேந்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த அனுசரித்து உட்காருங்க. அடுத்தது கேட்டை, கேட்டையில் பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழக்கூடியவர்கள். எல்லா விதமும் நல்ல நன்மை பயக்கும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. நல்ல அதாவது போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்க குடும்பம் சார்ந்து மன மகிழ்ச்சி இருக்க போகுதுங்க. எல்லா வகையிலும் நன்மை தரும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை பயக்கட்டும். இது நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோ கேட்டது நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை. அது வரைக்கும் விடைபெறுவது உங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்களுடைய யூடியூப் சேனலுங்க. ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்வி இருந்தால் நம்ம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க, உடனுக்குடன் பதில் தரப்படும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு லைக் மட்டும் தாங்க. லைக் கொடுங்க. அடுத்த வீடியோ பண்ணுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுவிதமாக இருக்குதுங்க. நான் அதாவது அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேற வாழ வாழ்த்தி உங்கள் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கங்க.